சத்தம் கிளியரா கேக்குதா? அல்ஹம்துலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய Allah தாலாவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன தலைப்பு நாம பேசலாம் அப்படின்னா, மகிழ்ச்சியான ஒரு இஸ்லாமிய குடும்பம், ஒரு சந்தோஷமான குடும்பம் எப்படி இருக்கணும், இஸ்லாம் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்கு, குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நாம் காண்போம். கண்ணியத்திற்குரிய Allah தாலாவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ். இந்த குடும்பம் பத்தி நம்ம சொல்லும் போது Allah எப்படி நமக்கு இந்த குடு குடும்பத்தை பத்தி ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கான் அப்படின்னா, இந்த உலகில் படைக்கப்பட்ட படைப்பு, மனித படைப்பு Allah எப்படி படைச்சான் அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் Allah படைத்த பிறகு அவர்களுக்கு துணையாக Allah ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமா Allah படைத்தான். அப்படி படைக்கும் போது அவங்களுக்கு முதல்ல அப்ப கணவன் மனைவின்ற உறவை தான் Allah நான் இதுல வந்து ஃபர்ஸ்ட் உருவாக்கினான். ஓகேவா? அப்போ வந்து கணவன் மனைவின்ற உறவு தான், இந்த குடும்ப உறவு தான் Allah முதல் முறை ஒரு உறவு உண்டாக்குறான். அதுக்கு பிறகு அவங்க மூலமாக Allah பிள்ளை செல்வத்தை Allah கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த ஒரு குடும்பம் அப்படின்றது இஸ்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம இங்க வந்து புரிஞ்சுக்க முடியுது. உங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், பாதுகாவலர்கள் ஆவார்கள். உங்கள் ஒவ்வொருவரும் அவர் பொறுப்பை பற்றி Allah கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்கான். அப்ப நம்முடைய குடும்பத்துல நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. கணவன் என்ற பொறுப்பும், மனைவி என்ற பொறுப்பும், தாய் என்ற பொறுப்பு, அதே மாதிரி மகளாக, சகோதரியாக, இப்போ நமக்கு வந்து எல்லா விதமான பொறுப்புகள் இருக்கு. நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி இல்லாம நமக்கு Allah நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், அந்த பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு Allah சொல்லியிருக்கான். Allah நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்ன செய்வாங்க, ஆஹ் சஃபா மலையின் மீது ஏறி நின்று மக்களை வந்து எல்லாரும் அழைப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்தாருடைய பேரை சொல்லி அழைப்பாங்க. இந்த கோத்திரத்துடைய பேரை சொல்லி ஒவ்வொரு குலத்தாருடைய பேரை சொல்லி அழைச்சி என்ன செய்வாங்க, நீங்க இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் அப்ப வந்து சொல்லுவாங்க, ஒரு தடவை அவங்க கேட்பாங்க, இந்த மலைக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வந்து நம்மளை தாக்க போகுது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. ஆஹ் ஆமா, நீங்க சொன்னா நாங்க நம்புவோம். ஏன் என்ன நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க? அப்ப நான் சொல்லக்கூடிய நான் உண்மை பேசுறேன்னு தெரிஞ்சும் கூட நீங்க ஏன் இஸ்லாத்து பக்கம் வர மாட்டீங்க? நான் Allah வுடைய வார்த்தையை நான் உண்மையா தானே சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது, இதுக்குதான் எங்களை கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபுலஹப் என்ன செய்றாங்க, அவங்கள வந்து சபிக்கிறாங்க, நபியை திட்டுறாங்க, நீ இப்படி ஆயிருவ அப்படி ஆயிருவேன்னு சொல்லும்போது அப்ப உடனே நபி ஸல்லல்லாஹு Allah வந்து தப்பத் யதா அப்படின்ற சூறாவை இறக்குறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்தாரை வந்து Allah நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கும்படி Allah சொல்றான். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னது. அந்த ஆயத்துக்கு இணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, தன்னுடைய குடும்ப மக்களுக்கு அவங்க இஸ்லாத்தை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குலங்களையும் கோத்திர மக்களையும் அழைத்து இஸ்லாத்தை சொன்னாங்க. ஆனா அப்போது அபு லஹப் என்ன செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சபிக்கும் போது Allah அபு லஹபை சபித்தான். அவர்கள் சபித்த அந்த இரு கைகளையும் Allah சபித்தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Allah சொன்னதுக்காக தன்னுடைய குடும்பத்தினர் எல்லாருமே சொர் நரகத்திலிருந்து எல்லாம் காப்பாற்றணும், சொர்க்கத்துக்கு அனுப்பணுன்றக்காக இஸ்லாமிய அழைப்பை கொடுத்தாங்க. அண்ணா Allah கடைசி Allah யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டுமே அந்த ஹிதாயத்துன்ற விஷயத்தை Allah கொடுக்குறான். எல்லாருக்குமே அது கிடைக்காது. பாருங்க, இந்த குடும்ப உறவு அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நாம மட்டும் அமல் செஞ்சோமா அப்படின்னு கிடையாது. நம்முடைய நம்மளோட சேர்ந்து நம்ம குடும்ப மக்களும் அந்த அவங்களுக்கு வந்து ஹிதாயத்து கிடைக்கணும். அதுக்கு நம்ம துவா செய்யணும். நான் எவ்வளவோ சொல்றேன் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கலாம் ஒரு சில பேர். அப்ப இந்த குடும்பம் வந்து எப்படி ஒரு மகிழ்ச்சியான குடும்பமா இருக்க முடியும் அப்படின்னா, அந்த வீட்டுல தொழுகை இருக்கணும். தொழுகை இருக்க ஒரு இடம் தான் அது ஒரு உயிருள்ள ஒரு இடத்துக்கு சமம். ஒரு இடத்துல குர்ஆன் ஓதப்படாம தொழுகை நடத்தப்படாம இருக்கு அப்படின்னா அது எங்க தொழுகை நடத்த மாட்டாங்க? ஒரே ஒரு இடத்துல மட்டும் கண்டிப்பா தொழக்கூடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எங்க? அது வந்து கபர்ஸ்தானத்தை தொழக்கூடாது, அப்படித்தானே? அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல தொழுக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்க, ஆறு பேர் இருக்காங்க, யாருமே தொழல அப்படின்னா அப்ப அது எந்த எப்படிப்பட்ட வீடா இருக்கும்? அது நிம்மதிக்குரிய வீடா இருக்குமா, சந்தோஷத்துக்குரிய வீடா இருக்குமா? அப்படி சந்தோஷம் சற்று நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு என்ன சொல்றாங்க, நீங்க கடமையான தொழுகை நீங்க பள்ளியில தொழுங்க, ஒரு சில நஃபில் தொழுகைகளும் சுன்னத் தொழுகைகளும் நீங்க உங்க வீட்டுல நிறைவேற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்முடைய குடும்பம், நம்ம வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, தொழுகை கொண்டிருப்பதனால் மட்டும்தான் அது மகிழ்ச்சியான சந்தோஷமான நிம்மதியான ஒரு வீடாக கண்டிப்பா இருக்க முடியும். அப்ப ஒரு குடும்பம், பிள்ளைங்க, கணவன் மனைவி, இந்த இந்த ஒரு விஷ உறவை Allah எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கான் பாருங்களேன். ஒரு மனிதன் இறந்துட்டான் அப்படின்னா இந்த உலகத்துக்கும் அவனுக்கு எந்த தொடர்பு கிடையாது. அவனை வந்து மறுபடியும் அவன் வந்து அமல் செய்ய முடியாது. ஆனால் அவன் அவன் அவர்கள் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகள் மூலமாக அவங்களுடைய துவா அந்த பெற்றோருக்கு சென்றடையும். அப்ப பாருங்களேன், Allah எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அப்ப இந்த அவங்க பிள்ளைகளுடைய துவா, அந்த சாலிஹான பிள்ளைய துவா வந்து Allah ஏற்றுக்கொள்கிறான். அப்ப Allah சுப்ஹானஹு வ தஆலா முப்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்னாவது வசனத்தை Allah சொல்லி காமிக்கிறான். அவனுடைய சான்றுகளில் இதுவும் ஒன்று. என்ன சான்று? Allah வுடைய சான்று என்னென்னதற்கு? எப்படி வானத்தை Allah படைச்சான், சூரியன் சந்திரன் ஒவ்வொன்றும் Allah வுடைய சான்று. அப்படி சொல்லும் போது வமின் ஆயாத்திஹின்னு சொல்றான் Allah. வமின் ஆயாத்திஹி, அவனுடைய சான்றுகளில் ஒன்று என்ன அப்படின்னா, அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அமைதி பெற உங்களிலிருந்தே துணைவியரை உங்களுக்காக படைத்து உங்களிடையே அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தியிருப்பது அவனது சான்றுகளில் ஒன்றாகும். Allah எப்படி அன்பையும் இரக்கத்தையும் எப்படி ஏற்படுத்தினான் அப்படின்றத நாம சற்று சிந்திச்சு பார்க்கணும். அப்ப Allah இந்த குர்ஆன் வசனம் சொல்லும்போது வமின் ஆயாத்தின்னு சொல்றான், அது Allah வுடைய அத்தாட்சி அப்படின்னு சொல்றான். என்னது? கணவன் மனைவின்ற ஒரு உறவை Allah அத்தாட்சி என்று சொல்கிறான். அவனுடைய அத்தாட்சிகள் ஒன்றா இருக்கு. எப்படி பாருங்களேன், ஒரு கணவர் ஏதோ ஒரு ஊர்ல இருந்திருப்பாரு, அவங்க அவங்க வேற ஏதோ மொழி பேசுறாங்க, மனைவி வேற ஏதோ ஊர்ல இருந்து அவங்க அவங்க வந்து திருமணம் செஞ்சு வந்திருப்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு Allah அந்த அன்பை எப்படி ஏற்படுத்துறான், இது வந்து எப்படிப்பட்ட ஒரு அத்தாட்சியா இருக்கு அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இதை வந்து ஐ மீன் ஆயாத்திஹி, இது Allah அத்தாட்சி. ஒரு தாயும் பிள்ளையும் அன்பா இருக்காங்க அப்படின்னா இது வந்து இயற்கையான ஒரு விஷயம். அவங்களுடைய ரத்தம், அவங்களுக்கு அந்த அன்பு இயற்கையாவே இருக்கும், அப்படிதானே அவங்க சுமந்து பெற்ற அந்த பிள்ளைக்கு. அப்படி இருக்கும்போது ஆனா கணவன் மனைவி அப்படின்றது உறவு அப்படின்றதுனா Allah உடைய அத்தாட்சியாக Allah சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ மின் ஆயாத்திஹி அன் கலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லித்தஸ்குனு. அப்ப அந்த மனைவிடத்தில் நீங்கள் அமைதி பெறுவதற்காக என்ற வார்த்தையை Allah இங்கே சொல்லி காமிக்கிறான். நிம்மதி பெறுவதற்காக உங்களுக்காக உங்களுடைய துணை உங்களுக்கு Allah படைச்சிருக்கான். அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தியிருப்பது அவனது சான்றுகளில் ஒன்றாகும். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன என்று Allah இருபதாவது முப்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல நமக்கு தெளிவாக Allah சொல்லி காண்பிக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி பாருங்க, இந்த கணவன் மனைவியோடைய இந்த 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 ஒரு நல்ல அவங்களுடைய இஸ்லாமிய அடிப்படையில் அவங்க இருக்கிறதுனால Allah என்ன செய்யறான் அப்படின்னா அந்த குடும்பம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான ஒரு குடும்பம், இஸ்லாமிய ஒழுக்கமுள்ள ஒரு குடும்பமா இருக்க முடியும். கண்டிப்பா ஒரு தாய்க்கு வந்து எவ்வளவு பெரிய Allah அந்த பொறுப்பை கொடுத்துருக்கான் அப்படின்னா, இமாம் புகாரி அவங்க அவங்க வந்து இவ்வளவு ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க அப்படி இருக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எவ்வளவு ஹதீஸ்கள் மரணம் செஞ்சிருக்காங்க. அதாவது எந்த ஒரு இன்னைக்கு இவ்வளோ லேப்டாப் இருந்து சரி எவ்வளோ வசதிகள் இணைய வசதிகள்லாம் நமக்கு இருந்து கூட நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து நிறைய ஹதீஸ்கள் நிறைய விஷயங்கள் படிக்கிறதே கிடையாது. ஆனா அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து ஒவ்வொரு ஹதீஸையும் எவ்வளோ தேடி போயிருப்பாங்க, எவ்வளோ சிரமப்பட்டு அவங்க கத்துக்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் பாருங்களேன், அவங்க தாய் புகாரி ரஹமத்துல்லா அவங்களுடைய தாய் வந்து எவ்வளோ உதவியா இருந்திருக்காங்கன்னா, அவங்க மகனுக்கு வந்து அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு கண் பார்வை வந்து இல்லாம இருக்கு. அப்படி இருக்கும்போது ரொம்ப குறைவா இருக்கு, ரொம்ப பலகீனமாயிட்டு போக போக என்ன ஆயிடுச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்ப இது வந்து சரி செய்ய முடியாதுன்ற மாதிரி சொல்லும்போது அப்ப என்ன செய்வாங்க, அல்லாட்ட மன்றாடி தஹஜ்ஜத் தொழுது துவா கேட்டாங்க. அந்த தாயுடைய தொடர்ந்து அவங்களுடைய துவாவை கொண்டு அவங்க புகாரி இமாம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க கண் பார்வையை பெற்றாங்க. அப்போ ஒரு தாயுடைய துவா எப்படிப்பட்ட ஒரு துவாவா இருக்கு பாருங்க. அப்ப இன்னைக்கு ஒரு சில பேருக்கு இஸ்லாம் தெ தெரிஞ்சவங்க நிறைய தொழுது வாங்கக்கூடியவங்க இருக்காங்க. இஸ்லாம் தெரியாமல் அதுக்காக அதுக்கான சூழல் இல்லாதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா தொழுகையை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்போ இன்னைக்கு இந்த யூடியூப்லாம் இருக்கக்கூடிய பயான்கள்லாம் இவ்வளோ கேட்குறோம். இதை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் குர்ஆன் மனனம் செஞ்சுக்கலாம். தொழுகை எப்படி தொழணும், எப்படி துவாக்கள் ஓதணும், என்னென்ன வசனங்கள் ஓதணும், இதெல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஒரு ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணிட்டு அந்த ஆயத்தை மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது நமக்கு மனப்பாடம் ஆயிரும். அப்போ அப்போதான் நம்ம இஸ்லாம் தெரிஞ்சுக்கல, இப்பயாவது Allah இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கான். அப்போ அது குரான் வந்து தொழுகையும் குரான் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதனால நம்முடைய சந்ததிகள் சிறந்த சந்ததிகளாக உருவாகுவாங்க அப்படின்ற எண்ணத்துல கண்டிப்பா தாய்மார்கள் பெண்கள் இதை கவனித்து நாம் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக உங்கள் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் யார் என்றால் உங்கள் மனைவியிடம் சிறந்தவரே உங்கள் சிறந்தவராக அப்படின்னு சொல்றாங்க. அவ பாருங்களேன் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குடும்ப அமைப்புக்கு. நீங்க வந்து நீ வந்து வெளியே எவ்வளவு வேணா சிறந்தவனா இருக்கலாம், ஆனா அது சிறந்தவன் கிடையாது, உன்னுடைய குடும்பத்தில் நீ சிறந்தவனாக இருக்கணும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லி காமிச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்ற பாருங்களேன். ஒரு பெண்ணை கொண்டுதான் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னு நினைக்கலாம். ஆமா, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி சரியில்லாம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனும் என்ன செய்யல, தீனுடைய வழியில வரல. எத்தனை வருஷம் அழைச்சாங்க அவங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் இஸ்லாமிய அழைப்பை அழைத்தும் கூட அவங்களுடைய மனைவியும் அவங்களுடைய மகனையும் அந்த இஸ்லாமிய கொள்கையை அவங்க என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப கெட்ட அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் மனைவியையும் Allah சுப்ஹானஹு வ தஆலா காஃபிர்களுக்கு உதாரணமாக Allah சொல்லி காமிக்கிறான். சூரா தஹரீம் உடைய ஆயத்துல பத்தாவது வசனம், தரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆம் கஃபரு தரபல்லாஹு மஸலல் லில்லதீன கஃபரு வம்ராத நூஹ் வம்ராத லூத் கானதா தஹ்த அப்தைனி மின் இபாதினா ஸாலிஹைன். நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் தன்னை மறுப்போருக்கு Allah முன்னுதாரணமாக காட்டுகிறான். அவ்விருவரும் நமது நல்லடியார்களின் மனைவியாக இருந்தனர். அவர்கள் அவ்விருவருக்கும் அவ்விரு பெண்களும் துரோகம் செய்தனர். எனவே அவ்விருவரையும் Allah விடமிருந்து அவர்கள் சிறிதளவும் காப்பாற்றப்படவில்லை. இருவரும் நரகில் நுழைவோருடன் சேர்ந்து நுழையுங்கள் என்று கூறப்பட்டது. இப்ப பாருங்க, நரகத்துக்கு செல்வர செல்பவர்களுக்கு காஃபிர்களுக்கு ஒரு உதாரணமாக நூஹ் நபியுடைய மனைவியையும் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியையும் Allah சொல்லி காமிக்கிறான். அவ பாருங்களேன், அந்த ஒரு குடும்பத்துல அந்த மனைவி அந்த தாய் அப்படின்னு எப்படிப்பட்ட Allah பொறுப்பு கொடுத்துருக்கான். அதன் மூலமா அந்த குடும்பம் சீர்படும். அவங்க சரியில்லை அப்படின்னா அந்த குடும்பத்துல எப்படி மாறி இருக்குன்றது நபிமாருடைய வாழ்க்கையிலிருந்து நாம இதை வந்து பார்க்க முடியுது. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம்க்கு Allah எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அவங்க வந்து தாவா செஞ்சிருக்காங்க அப்படின்னா எத்தனை சந்ததியை பார்த்துருப்பாங்க நீங்க சொல்லுங்களேன். ஒரு நூறு வயசு இருக்காங்க அப்படின்னா அவங்க பிள்ளைங்க, அதுக்கு அடுத்து பிள்ளைங்க, பிள்ளைங்களுடைய பேர பசங்களை வரைக்கும் பிள்ளைங்களுடைய பேர பசங்களை வரைக்கும் பார்க்கலாம். அதிகபட்சமாக நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஒரு நாலு தலைமுறை பார்க்குறாங்களா? அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தாவா செஞ்சிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துருப்பாங்க. அப்படின்னா அவங்க எத்தனை தலைமுறையை பார்த்துருப்பாங்க? அப்படி அப்படி பார்க்க சொல்லும்போது கிட்டத்தட்ட தப்சீர் கிதாப் சொல்லுவாங்க, அதிகமான தலைமுறை மக்களை பார்த்துருப்பாங்க. நான் எக்கச்சக்கமான சந்ததிகள் அவங்களுக்கு இருந்தாங்க. அத்தனை மக்களுக்கும் அவங்க சொல்லிக் கொடு, அவங்க இஸ்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய மகனே சரியில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி Allah இதை இந்த ஆயத்துல சொல்லி காமிக்கிறான். காரணம், அவங்க மனைவி இஸ்லாத்தின் பக்கம் வரவில்லை. அவங்க மனைவி சரியில்லாதனால அந்த தாயை கொண்டு அந்த மகனுக்கு தீன் கிடைக்கல. அப்ப பெண்களே, இந்த பயானை கேட்கக்கூடியவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இஸ்லாம் எனக்கு அப்ப தெரியல, ஆனா இப்ப நான் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். இன்ஷா Allah இந்த ஒரு பயான் மூலமாக கூட அந்த எண்ணத்தை உருவாக்கணும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இஸ்லாம் அதிகமா தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நம்ம நம்மளுடைய நடவடிக்கைகளை அது வெளிப்படும், அது பிள்ளைங்கிட்ட வெளிப்படும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சமைக்கும் போது பிஸ்மில்லா சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிடும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். அப்ப எப்பவுமே எந்த விஷயத்துலையும் சரி ஷைத்தானுடைய தூண்டுதலுக்குள்ள நம்ம போக மாட்டோம். அப்போ அதுக்கு ஓரளவுக்கு முயற்சி பண்ணி வாழ ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம சந்ததிகளில் நம்ம பிள்ளைங்கிட்டையும் அந்த விஷயத்தை நம்ம வந்து பார்க்க முடியும். அப்போ பெண்களுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பு Allah வந்து கொடுத்துருக்கான். அதே மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு தாயாக இருந்தாங்கன்னா அது தகுந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் Allah சிறந்த நபியாக சிறந்த மனிதராக Allah ஆக்குனான் பாருங்க. அப்போ எவ்வளோ ஒரு சிறந்த விஷயமா இருக்கு. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வள வளர்த்ததுனால ஆசியா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ ஒரு மேன்மை Allah கொடுத்தான். சொர்க்கத்தின் தலைவியாக முஃமின்களுக்கு உதாரணமான ஒரு பெண்மணியாக Allah ஆக்கியிருக்கான். தரபல்லாஹு மஸலில்லதீன ஆமனு ஆமனும் ஆமனும் ரஅத ஃபிர்அவுன் இது காலத் ரப்பி இப்னி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க Allah வந்து எப்படி அவங்களுக்கு அந்த ஹிதாயத்து கிடைச்சு அப்படின்னா யார் வளர்த்தாங்க? ஆசியா அலைஹிஸ்ஸலாம் வளர்த்தாங்க. அவங்களுடைய சிறந்த பண்புகளை கொண்டு Allah அவங்களே செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நபியாக்குனா. அதே மாதிரி அவங்க நபியாக்குன பிறகு அவங்களுடைய தாயாரும் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எப்படி இருந்தாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கு ராணியா இருந்தா கூட அது எதையுமே விரும்பாம ரப்பி இப்படி இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா, உன்னிடத்திலே எனக்கு ஒரு வீட்டை கட்டிக்கூடிய Allah எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் அவங்களுடைய தீன். அல்ஹம்துலில்லாஹ், Allah அவங்க சுவனத்தின் தலைவியாக Allah அவங்கள வந்து தேர்வு செஞ்சிருக்கான். அதே மாதிரி மரியம் இப்னத் இம்ரான் அல்லதி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா வஸத்தகத் பிகலிமாத்தி ரப்பிஹா வ குதுபிஹி ஃபகானத் மினல் கானிதீன். அப்ப ம மரியம் அலைஹிஸ்ஸலாம் Allah சொல்லும்போது முன்னுதாரணமாக கூறுகின்றான். அதாவது அவர் தமது கற்பை காத்து கொண்டார், அவரிடம் தமது உயிரை ஊதினோம், அவர் தமது இறைவனின் வார்த்தைகளையும் அவனது வேதங்களையும் உண்மைப்படுத்தினார், அவர் கட்டுப்பட்டு நடப்பவராக இருந்தார். Allah வுக்கு காணித்தீன் சொல்றான். காணித்தீன் அப்படின்னா Allah வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அப்ப இந்த ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் அப்படின்றது எங்கிருந்து Allah ஆரம்பிக்குதுன்னு சொல்ல வரான் பாருங்க.
ஆரம்பத்துலேருந்து இந்த பயான் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஆயத்தை ஓதி காமிச்சேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து அவங்களுக்கு நிம்மதி பெறுவதற்காக Allah என்ன செஞ்சான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை அவங்களோட இருந்து Allah உருவாக்குனேன்னு சொல்லி காமிக்கிறான் முப்பதாவது அத்தியாயத்துல. அப்ப லித்தஸ்குனு இலைஹா, அவளிடம் நீ மன நிம்மதி பெறுவதற்காக. அப்ப இங்க மனைவின்றது எவ்வளவு பெரிய பொறுப்பு Allah கொடுத்துருக்கான். அடுத்தது தாயுடைய அந்தஸ்துல இருக்கும்போது எவ்வளவு தாய் கொண்டு Allah அந்த பிள்ளைங்களை அந்த அவங்களோட சிந்த சிறந்த சந்ததிகளை Allah உருவாக்குறான். அதுக்கு உதாரணம் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மனைவியின் மூலமாக அவங்க அந்த தாய்க்கு தீன் இருக்கும்போது அவங்களுடைய சந்ததிகளுக்கும் தீன் கிடைக்குது. அந்த நபிமாருடைய பிள்ளைங்களும் நபிமார்களாக வந்திருக்காங்க. எப்படி உதாரணம்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஹாஜிர் அலைஹிஸ்ஸலாமுக்கு எந்த அளவுக்கு ஒரு தீன் இருந்தது, அந்த தீனை கொண்டு அவங்க சந்ததிகள் நபிமார்களாக இருந்தாங்க. அதே மாதிரி அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அந்த தீன் இறை இருந்ததுனால, இறை நம்பிக்கை இருந்ததுனால அவங்க பிள்ளைங்களுக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் நபியா இருந்தாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபியா இருந்தாங்க, அவங்க சந்ததிகள் முழுக்க நபியாக வந்திருந்தாங்க. ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்க மனைவிக்கு அந்த ஹிதாயத்து கிடைக்காதனால அவங்க பிள்ளைகளுக்கே அவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. அப்ப பாருங்களேன், நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளோ உழைக்கிறோம், அயராத உழைக்கிறோம், எவ்வளோ பாடுபடுறோம். ஆனா சிறந்த செல்வம் எது, சிறந்த உண்மையான நிம்மதி எது அப்படின்னு நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்து கண்டிப்பாக பெண்களாகிய நாம அல்லாட்ட கையேந்தி துவா செய்வோம். யா Allah, சாலிஹான சிறந்த இறை நம்பிக்கை நாங்கள் இருக்கணும். அதனால கண்டிப்பா அதன் வெளிப்பாடு நம்ம பிள்ளைங்க கிட்ட தெரிய ஆரம்பிச்சிரும். கண்டிப்பா அதுக்காக நம்ம துவா செய்வோம் கண்டிப்பா. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப சிறந்த சஹாபாக்கள் எவ்வளோ பேர் நம்ம அவங்கெல்லாம் பார்க்கும்போது அவங்கள அதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக அவங்க வந்து அவங்களுடைய தாயா இருந்திருக்காங்க. அப்ப நான் கண்டிப்பா நம்ம தீன் வந்து நம்ம கிட்ட அதிகமா இருக்கணும். அதை தெரிஞ்சுக்க நம்ம இன்ஷா முயற்சி பண்ணணும். எனக்கு அந்த வசனங்கள் தெரியல, எல்லாருக்குமே யோசிச்சு பாருங்க, ஒரு கிதாப் முழுக்க துவா இருக்கு, அந்த கிதாப் முழுக்க நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கோமா? கிடையாது. அப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு துவா மனப்பாடம், இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு துவா மனப்பாடம் பண்ண முயற்சி பண்ணணும். இல்லை நம்ம அந்த இடத்துல எழுதி வைக்கணும், இந்த துவா ஓதணும்னு சொல்லி எழுதி ஒட்டி வச்சோம் அப்படின்னா நைட்டு தூங்கும்போது எழுதுக்கும் போது பார்க்கும்போது அது நமக்கு என்ன செய்யும், கூடிய சீக்கிரத்தில் மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்படி நம்மளுடைய நடவடிக்கைகள், நம்ம எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் அதன் மாதிரி பிள்ளைங்க வாழ போகிறது கிடையாது. நாம் இன்னைக்கு எப்படி வாழ்கிறோமோ இதை அவங்க மனசுல பதிய வச்சு இப்படிதான் நாளைக்கு அவங்க நாளைக்கு பெற்றோர்களாக இருக்க போறாங்க. அதனால நம்ம வாழக்கூடிய நம்ம நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் நம்ம பிள்ளைங்க நமக்கு நம்மளை கண்காணிக்கிறாங்க, நம்மளை பார்க்குறாங்க, நம்மளை ஒரு உதாரணம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு இன்ஷா Allah நம்ம செய்யணும். நாம நம்ம ஃபோனையும் பார்த்துக்கிட்டு தொழுகாம நம்ம இருந்தோம் அப்படின்னா பிள்ளைகளை எப்படி நம்ம வந்து சிறந்த தொழுகளை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதனால Allah மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு Allah கொடுத்துருக்கான். ஒரு தாயுடைய பாதத்துல Allah சொர்க்கத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அது ரொம்ப சிறந்த அந்தஸ்து, சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி அதோடைய கடமைகளும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்குது தானே. அதை உணர்ந்து கண்டிப்பா நாம் மகிழ்ச்சியான ஒரு குடும்பமா இருக்கிறதுக்கு நாம சிறந்த முக்கியமான ஒரு காரணம் ஒரு மனைவியாக தாயாக கண்டிப்பா இருக்கிறாங்க. அதனால நாம் அதை உணர்ந்து இன்ஷா Allah கண்டிப்பா நம்மளுடைய அமல்கள்ல இந்த ஒரு வெள்ளிக்கிழமை அசருடைய நேரத்துல தீனுடைய வேலைகளை செய்யணும், அமல்களை செய்யணும், இபாதத்துடைய அமல்களை செய்யணும், திக்ர் ஓதணும், குர்ஆன் ஓதணும். ஏன் ஜும்மா நாள் என்று ஒரு நாள் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்துல நம்ம என்ன துவா கேட்டாலும் Allah நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது லைலத்துல் கத்ர் என்னைக்கு நமக்கு தெரியல, ஒற்றை பத்து நாளும் நம்ம முயற்சி பண்றோம், அப்படித்தானே? அப்ப பத்து நாள் பண்றக்கூடிய முயற்சி அதே மாதிரி தான் ஜும்மா நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு நேரம் இருக்கு, நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஆனா அது என்ன, அது அதை பத்தி நமக்கு வந்து என்னது ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கு, அலட்சியமா இருக்காங்க மக்கள். கண்டிப்பா அந்த நேரத்துல துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம திக்ருடைய வேலைகளை செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்வான். அதே மாதிரி இந்த குடும்பத்தை நமக்கு வந்து மகிழ்ச்சி வர்றதற்கு நம்ம Allah வுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது Allah வுடைய அருளால் மட்டும்தான் கிடைக்கும். பணம் ஒரு சில பேர் நினைக்கலாம், பணம் வந்துருச்சுன்னா நிம்மதியாக இருந்துருவோம், இந்த வியாபாரத்து மூலமா பணம் கிடைச்சிச்சுன்னா இப்ப நிம்மதியா, சரி அவங்களுக்கு ஒரு இப்போ பத்து லட்சம் கிடைச்சிருச்சு நிம்மதியா வந்துருமா அப்படின்னா Allah வுக்கு Allah மட்டுமே அதை அறிவான். அப்ப ஆரோக்கியம் இது நமக்கு தேவை, Allah வுடைய அருள், அன்பு, இது எல்லாமே இருக்கணும் அந்த குடும்பத்துல. பணம் மட்டுமே முழுமையான நிம்மதி கிடையாது. பணமும் ஒரு விஷயம், அது உண்மையாவே பரக்கத்தா மாறணும் அப்படின்னா, அது நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா அது Allah வுடைய அருளால் மட்டும்தான் அது கிடைக்கும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்லுவாங்க, அம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்லுவாங்க. அவங்களுடைய அம்மா யாரு? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய தந்தை யாசர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க குடும்பத்தை வச்சு சொல்லுவாங்க, நீங்க சுவனத்தின் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மூணு பேருமே Allah வுக்காக அவ்வளோ அடிமைகளாக இருந்த குடும்பம். அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அடிமை, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அடிமை, அவங்க யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அடிமை தான். தாய் தந்தை அடிமையாக இருந்தாங்க, பிள்ளையும் அடிமையாக இருந்தாங்க. அப்போ இவங்க மூணு பேருமே அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் சுவனத்தின் குடும்பம்னு சொன்னாங்க. இங்க இருக்க நீங்க இதே இதே குடும்பம், நீங்க சுவனத்தின் குடும்பமா இருப்பீங்க. பாருங்க, நம்ம அதே மாதிரி தீனுக்காக Allah வுக்காக நம்மளை இயன்ற வரை நாம் அமல் செய்வோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்ம அதை செஞ்சே ஆகணும், தீனை வந்து கடைபிடிச்சே ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பா அதை நாளைக்கு பிள்ளைங்க வெளியே போய் கூட சொல்லு வந்து அதை எத்தி வைக்க முடியுமே தவிர, நான் நம்ம வந்து நான் சரியா கைட் பண்றேன், நான் சரியா நடத்துறேன், நான் நல்ல வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம துனியாவுடைய வாழ்க்கைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு தீனை விட்டுட்டோம் அப்படின்னா Allah பாதுகாக்கணும். கண்டிப்பா அவங்க வந்து தனியா அவங்கள விடு விடும்போது அவங்க சிறந்த ஒரு நம்பிக்கையாக இருப்பாங்கன்னா கண்டிப்பா அது கேள்விக்குறியாக இருக்கும். அதனால கண்டிப்பா ஒவ்வொரு முறையும் ஒரு தாய் அவங்க உணவு ஊட்டும் போதோ, அவங்கள சமைக்கும் உணவு சமைக்கும் போதோ, எந்த ஒரு நேரத்திலும் சரி, நம்ம Allah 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 வுடைய பேரை சொல்ல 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 நம்ம வந்து ஒரு நூறு தடவை சொன்னோம் அப்படின்னா அதுல ஒரு தடவையாவது பிள்ளைங்க சொல்லுவாங்க. அதான் ஒரு ஹஸ்ரத் பயான் சொன்னாங்க, ஆலிம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து தஹஜ்ஜத்தோட சேர்த்து அந்த ஆறு வேளையும் தொழுதாதான் பிள்ளைங்க ஃபரலாவது தொழுவாங்க. அப்போ நம்ம மட்டும் ஃபரல் மட்டும் தொழுதுட்டு நம்ம ஏதோ ஒரு ரக்காத் மட்டும் தொழுது நீ தொழுவுன்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஓரளவுக்கு நிறைய முயற்சி கொடுக்கும்போது அதுலேருந்து கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து பலன் எதிர்பார்க்க முடியும். இப்படி தான் நம்ம அதிகமாக அதை பயன்படுத்துறதுனால அவங்ககிட்ட கொஞ்சமாக அது வெளிப்படும். இன்ஷா Allah ஃப்யூச்சரில் அது இன்னும் கூட அதிகமாக தீனுடைய பணிகளை அவங்க செய்ய வாய்ப்பு இருக்குது. அது தன்னுடைய தாய்கிட்ட இருந்து அந்த வந்து அந்த அந்த அது வந்து வரும். அதனால இன்ஷா Allah அந்த தீமை தீனை நாம கற்றுக்கொள்வோம். இன்ஷா Allah இத்தனை வருஷம் எவ்வளோ விஷயம் தெரியல, இப்போயாவது கற்றுக்க முயற்சி பண்ணுவோம் இன்ஷா Allah. நிறைய யூடியூப் மூலமாக சரி, நிறைய துவாக்கள் மனப்பாடம் பண்ணலாம், நிறைய வசனங்கள் வந்து நம்ம கிராத்து கேட்டு கேட்டு மனப்பாடம் பண்ணலாம். காலையில் எழுந்துக்கும் போதே நல்ல ஒரு கிராத்து நல்லா சத்தமாக வைக்கும்போது உள்ளத்துக்கு ஒரு அமைதி கிடைக்கும். இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம நம்ம சுற்றுச்சூழலை நம்ம மாற்றணும், அந்த மாதிரி கொண்டு வரணும் இன்ஷா Allah. நம்ம நம்ம வந்து தூங்கி எழுந்து பார்க்கும்போது ஒரு துவா எழுதி வைக்கணும். இல்லை தொழுதுட்டு உட்காந்துருக்க இடத்துல அது நம்ம பார்க்குற இடத்துல வந்து ஒரு துவாவை எழுதி வைக்கணும். அந்த துவா வந்து மனப்பாடம் பண்ணுறதுனால என்ன நன்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஒரு நாளைக்கும் நமக்கு நேரம் கிடைக்கும்போது ஒரு சஹாபாக்களை பற்றி, ஒரு சஹாபி பெண்மணி பற்றி இப்படி நம்ம எடுத்து வச்சு நம்ம இன்ஷா Allah பேசணும். இதனால் கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்தில் கண்டிப்பாக மன நிம்மதியும் நமக்கு Allah வுடைய அருளும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு துவா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரும் புரிந்து கொள்வானாக, நாம் அனைவரும் மீது அருள் புரிவானாக, சிறந்த குடும்பமாக நம்ம குடும்பத்தை Allah ஆக்கி அருள்வானாக துவா செய்து கொண்டு உரைக்கு திரைகிறேன். நாம் அனைவருக்கும் Allah சொர்க்கத்தை உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை Allah அருள்வானாக என்று துவா செய்து கொண்டு உரைக்கு திரைகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.